இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு. ஆட்டு கூத்து கலாட்டா, இங்க எல்லாமே புதுசா.
ஸோ அடுத்து வந்து நம்ம tamil சினிமாவில் ஒரு one of the directors who's known for script writing, ஏன்னா அவர் கதை திரைக்கதை எஸ்பெஷலி ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் பாக்யராஜ். அண்ட் இப்போ யாராவது டியூட் படம் பார்த்தீங்களா? சரி, அப்போ இவ்வளோ ஏன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக பாக்யராஜ் அவர் வந்து அதை பற்றி பேசியிருக்காரு. ஐ மீன், நம்ம புதுசாக தீம்ஸ் ட்ரை பண்ணோம்லாம், but not to take any credit away from the new directors, but Bhagyaraj, as we all know, நிறைய பியூட்டிஃபுல் ஸ்டோரிஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு படம் பண்ணாலும் அந்த படத்தில் வந்து அஃப்கோர்ஸ் இளையராஜா இருந்தார். அவரோட மியூசிக் ஒரு பாட்டு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அந்த படத்தோட கருத்து எல்லாமே வந்து இன்னை வரைக்குமே it's so good to watch, it's so refreshing. ரொம்ப பில்டப்லாம் கொடுக்காம பட் இந்த சாங்குள்ளே போவோம். But I'm hoping that you will enjoy this fun loving song. ஒரு tamil குவிஸ் வைக்கலாமா? Music quiz. Raj, play any of the leads or a favorite piece of yours. Let's see our audience guess பண்றாங்களான்னு. ரொம்ப ஈஸியாக எல்லாம் கெஸ் பண்றாங்க. பூவே செம்பூவே உன் வாசம் வரும். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின். கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின்ஸ் கொடுங்க, ஏன்னா எங்கள் ஆடியன்ஸ் எல்லாம் சும்மா எல்லாம் கிடையாது. நிறைய சத்தம் வருது, ஆனால் என்னன்னு தெரியல. இந்த மான், இந்த மான், ஆஹா, இந்த மான் உந்தன் சொந்த மான். ஓகே, அப்புறம் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் tamil பாட்டு தேகின்றது.
பரவாயில்ல, பயங்கர ஷார்ப்பாக இருக்காங்க. அப்படியே ரீவைண்ட் பண்ணிட்டே போகிறோம் நாங்கள். புரிஞ்சுதா அந்த பாட்டுன்னு? உனக்கெல்லாம் புரிஞ்சுதா? You don't know the song, right? இது வந்து அதுக்கு அடுத்து ஒரு பாட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் எம்ஜிஆர் பாட்டு. ஏன்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர்னு சொன்னாலே விசில் வரும். ஏன்னா இப்போ சத்தத்தே பக்தி பக்தி மரமாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த ஒரு பாட்டு. அதுவும் பாக்யராஜ் பாட்டு பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஓம் காமசூத்ராய நம, ஓம் வாத்சாயனாய நம, ஓம் மதிவீர ராமபாண்டியாய நம.
நான் அத்தினி, நான் சுத்தினி, நான் பத்மினி, நான் சங்கினி. அட மச்சான் உள்ள மச்சான் நான் புதுவித ரகம்.
நாதின் தின்னா நாதின் தின்னா திரனா,
கைய வச்சா உள்ளே துள்ளு நீ நினைக்கிற சுகம்.
நாதின் தின்னா திரனா, தக்க திமித்தா
ரகசிய வரும் தருகிற மரம், ரகசிய வரும் தருகிற மரம், நீ அடிக்கடி வா.
ஏ தருகிறதத்தம்தா தருகிறதோம் தருகிறதோம்.
அட மச்சான் உள்ள மச்சான் நான் புதுவித ரகம்.
நாதின் தின்னா நாதின் தின்னா திரனா,
கைய வச்சா உள்ளே துள்ளு நீ நினைக்கிற சுகம்.
நாதின் தின்னா திரனா, நாதிர்தனா திரனா நாதின் நாதின் தனா தன திரனா திரனா நாதிர்தனா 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 திரனா தும் தனா.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உன் மேல ஆசை. எப்பப்ப வந்தாலும் அப்பப்ப கல்யாண பூச. ஒண்ணுக்குள் ஒன்னாகி ஒன்றாகி நின்றானே சாமி. அத கண்ணுக்கு முன்னால எதுக்கு இப்போது காமி? ராக காலம் போனது யோக நேரம் கூடுது, பாரிஜாதம் வாடுது, தாக சாந்தி தேடுது. மதில் மேலே வரும் பூனை எதில் பாயுமோ?
பல மச்சான் உள்ள மச்சான் நம்புது விதரதம்.
நாதும் தின்ன நாதும் தின்ன தீரனா.
கைய வச்சா உள்ளே துள்ளும் நீ நனக்கிற சுகம்.
நாதும் தின்ன தீரனா.
ரகசிய வரம் தருகிற மரம்.
தக்க திம்மிதா. தருகிட தத்தம் தா.
ரகசிய வரம் தருகிற மரம் நீ அடிக்கடி வா.
தருகிடதும் தருகிடதும் தரு
பல மச்சான் உள்ள மச்சான் நம்புது விதரகம்.
தீரனா.
கைய வச்சா உள்ளே துள்ளும் நீ நினைக்கிற சுகம்.
நாதும் தின்ன நாதும் தின்ன தீர தீரனா. Give it up for Arul on the drums, please. It's a tough piece. Let's go for it.
எங்கெங்கும் உண்டான கண்டாலும் உண்டாகும் போத சத்தங்கள் இல்லாத முத்தங்கள் என் காதல் கீத.
மெத்தைக்கும் வித்தைக்கும் எப்போது பட்டத்து ராசா, உங்க கட்டுக்குள் வந்தாலே முட்டுக்கள் வைத்தாடும் லேசா.
நீரில்லாத மேடையில் நீந்த போகும் மீன் இது.
பாய போகும் வேங்கையை சாய வைக்கும் யார்?
புயல் வீசி வரும் வேகம் கொடி தாங்குமா?
அட மச்சான் புள்ள மச்சான் புதுவித ரகம்.
நாதும் தின்ன நாதும் தின்ன தீரனா.
கைய வச்சா உள்ளே துள்ளும் நீ நினைக்கிற சுகம்.
நாதும் தின்ன தீரனா.
ரகசிய வரம் தருகிற
தக்க திம்மிதா.
அதருகிற மரம்.
தருகிட தத்தம் தா.
ரகசிய வரம் தருகிற மரம் நீ அடிக்கடி வா.
தருகிடதும் தருகிடதும் தருகிடதும்.
அட மச்சான் புள்ள மச்சான் புதுவித ரகம்.
நாதும் தின்ன நாதும் தின்ன தீரனா.
கைய வச்சா உள்ளே துள்ளும் நீ நினைக்கிற சுகம்.
நாதும் தின்ன தின தின தீர தீரனா.
Thank you, thank you.
Thank you.